அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்திகஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு ஜாதகத்தை கணித்து சொல்ல முடியும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். நிறைய பேர் தோராயமாக அப்படியே அடிச்சு விடுவாங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. எவ்ரி நாற்பத்தெட்டு செகண்ட்லேருந்து ஐம்பது செகண்டுக்கு ஒரு தடவை, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஜாதகம் மாறிடுன்னு கூட சொல்லலாம். அந்த நிமிஷம் எது வேணால் இருக்கலாம். ஸோ அதை நம்ம செக் பண்ணி வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்ககிட்ட நான் ஒரு மூணு கேள்வி கேட்பேன், இதெல்லாம் உங்களுக்கு நடந்துதான்னு. அது நடக்கலைன்னா உங்கள் டைம் தப்பு, சிம்பிள். ஸோ அதை வச்சு தான் நம்ம ஜாதக கணிதத்தை போடுவோம்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெளிவான ப்ரிடிக்ஷன்ஸ் தெரியும், அடுத்த ஒரு ஸ்டெப் எப்படி எடுக்க முடியுங்கிற ஒரு கிளாரிட்டி தெரியும்னு சொல்லலாம். ஸோ அப்படி தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பற்றி எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அப்படி இல்லை நேரடியாக வந்து பார்க்கணுன்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் எங்கேன்னு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட், ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் என்ன வந்து மீட் பண்ணலாம். இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருத்து வருடம் மார்கழி மாதம் எட்டாம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, திரையோதசி திதி, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம், சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப நேர்மறையான கருத்துக்கள், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கருத்துக்களை மட்டுமே கூறுவேன். நான் உண்மையை மட்டுமே சொல்லுவேன். இந்த உண்மைகளை என்னால் சொல்லாமல் இருக்க முடியாதுங்கிற மாதிரி ரொம்ப உண்மை விளம்பியாக இருப்பீர்கள் இன்றைய நாள். அதனால் சில இடங்களில் நல்லது, சில இடங்களில் தீமையாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிகாரிகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அர்த்த திரிகோணம் பயங்கர ஆக்டிவேட் ஆனால காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. இரண்டாம் இடம்ங்கிறது பொதுவாக தன குடும்ப வாக்குஸ்தானம், அது காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடுங்கிறதுனால உங்களுக்கு ஃபேமிலிக்காக சில செலவுகள் பண்ணுவீங்க. அப்பா அம்மா கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளிநாடு பயணங்கள் செல்வது, வேற ஊர்களுக்கு செல்வது, அலைச்சல்கள் மிகுந்த நாளாக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு சில பேருக்கு தைராய்டு கம்மியாகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. கரெக்டான டைமுக்கு ஊட்டச்சத்து ஏற்படுவது நல்லது. உடல்நிலைகளுக்காக ஆஸ்பத்திரி சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் தாமரை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிளாரிட்டி ஆஃப் தாட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் வரலாம். பாஸ் உங்கள் தோள் மேலே கை போடலாம். உங்களுடைய மூத்தவங்க ரொம்ப சகாயமாக இருப்பார்கள். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நாள் உங்களை கேட்காமல் எதுவுமே நடக்காது. சக்கரத்தோடைய அச்ச ஆணின்னு சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய குடைச்சல்கள் எல்லாமே நிவர்த்தி பெறும். அரசாங்க உத்தியோகிகளுக்கு, கவர்மெண்ட் டாக்டர்ஸ்க்கு இல்லை டாக்டர்ஸ்க்கு, மூத்த பசங்கள் எந்த வேலைகள் இருந்தாலும் அவங்க அத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் சரி ரொம்ப க்ளீனாக ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய தெளிவு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நடராஜன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரமே படாமல் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஜம்முன்னு உங்கள் வேலைகளை எடுத்து பண்ணுவீங்க. வீட்டில் பெரியவங்க, மெயினாக அப்பா, அவருடைய உடல்நிலையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தானம் இருக்கிறது. நல்ல ஒரு கோவிலுக்கு போவீங்க, லைப்ரரிக்கு போவீங்க. ரிசர்ச் அண்ட் சயின்டிஸ்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும் இந்த நாள் பயணங்கள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது ஃப்ரீயாக மற்றவங்க ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டு போகிற மாதிரி வரும். ரொம்பவுமே யோகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் ஒரு கிரகம் நமக்கு பாதிப்பு கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் டெய்ல் போன்னு சொல்லுவோம், முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட ஒரு சில பேருக்கு வலி வேதனைகள், பெண்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். கால்சியம் சத்து குறைபாடு இந்த நாள் ஏற்படறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இன்னொன்று, எது சொல்லக்கூடாதுன்னு இருக்கோ அந்த சொல்லக்கூடாத விஷயங்களை மறைப்பதே நல்லதுன்னு சொல்லலாம். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் பிளான் பண்ணுற காரியங்கள்லாம் நேர்மையாக நடக்கும்னு சொல்லலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு மனுஷனும் நல்ல மனுஷனாக இருப்பாங்க. தான குணம் மிக அதிகமாக படைத்த நபர்களை நீங்கள் நிறைய சந்திப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் என்ற நாள் கேட்டுட்டு போகிறது நல்லதுன்னு சொல்லலாம். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பாசா இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மூத்த பசங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக பணம் வரும். மற்ற அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் வந்து ரொம்ப பகைவை உணர்வு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு சந்தோஷம்னா உச்சக்கட்ட சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் குழந்தை பிராப்தம் தாமதமாயிட்டு இருந்தால் குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஆண் குழந்தைகள் வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். நேச்சுரோபதி படிக்கக்கூடிய நபர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய சித்தி, வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அப்படியே நடக்கும். பயப்படாமல் உங்களுடைய வேலைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்து செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல காசு பணம் வரக்கூடிய நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் பிளான் பண்ணக்கூடியதெல்லாம் தர்மத்துக்கு மீறி பிளான் பண்ண மாட்டீங்க, எல்லாமே தர்மமாக பிளான் பண்ணுவீங்க. ரொம்ப முக்கியமாக அரசாங்க உத்தியோகிகள், அதுவும் வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்கள், ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நபர்கள், கட்டுமானம் சார்ந்த துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். அருமையான பிளான் எக்ஸிகியூஷன் நடக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் பெரியவங்களுடைய அனுகிரகத்தோடு பண்ணுறது நல்லது. இன்றைய நாள் பொதுவாக உங்கள் அம்மா தான் உங்களுக்கு அப்பா. அதனால் அவர்களை வணங்கி விட்டு இன்றைய நாள் எதை செய்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மிக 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 அதிகம்னு சொல்லலாம். மாத்ரு தேவோ பவா அப்படின்னு சொல்லி அம்மாவை வணங்கிட்டு இன்றைய நாள் உங்களுடைய வேலைகளை தொடருங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ராசியா நிறம் தாமரை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனோதிடம், தன்னம்பிக்கைங்கிறது மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம எதிர்பார்க்கறதோட வரக்கூடிய விஷயங்கள்லாம் பிரம்மாண்டமாக வரும். எது எதுக்காக நடக்கலை, இது ஏன் நடக்கலை, அது ஏன் நடக்கலைங்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் நம்ம என்ன பிளான் பண்ணாலும் ஜம்முன்னு நடக்கும். இந்த நாள் பொதுவாகவே நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஜோராக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஆசிரியர் தொழில், அட்வைசரி ரோல், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். சாஃப்ட்வேர் தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நேர்மையான பல விஷயங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னமான ரிஷபம், இரண்டாவது கன்னி, மூன்றாவது மகரம். இந்த மூன்று ராசிகள் அல்லது லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை அமையக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் அல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாளி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.